உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்யப்படுவார், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார், இனிமே நமக்கு எந்த நெருக்கடியுமே வராது, நெருக்கடி வரவும் போறதில்லை. ஏன்னா எலெக்ஷன் கேம்பெயினை பிரதமர் அவர்கள் பேசும்போது ஒருவேளை எங்களுக்கு நாங்கள் திருப்பி ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா ஊழல்வாதியில் ஒருத்தரை கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் பிரைம் மினிஸ்டர். அப்போ வந்து இப்போ வந்து அந்த மாதிரியான எந்த விஷயமும் நடக்காது, ஸோ நம்ம வந்து ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு இருக்குல்ல, அது வந்து நடக்குமா? அது
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறப்பவே கலைஞரின் தயவு தேவைப்பட்ட காலத்திலேயே கனிமொழியும் ஆராசம் சிறை வைக்கப்பட்டார். அந்த பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப்பும் அவங்கள சிறை வைக்கிறதுலேருந்து ஏன் தடுக்கலை, ஏன் முடியலை?
அவங்கள காப்பாற்று. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் kolahala srinivas அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் வந்து நிறைய பேர் கொண்டாடினாங்க. அந்த கொண்டாடுறதுக்கு வந்து பாஜக தோத்துருச்சு அப்படின்னு ஒரு காரணம் இருந்தா கூட இன்னொரு காரணம், இனிமே நம்ம மேல அந்த இடி, சிபிஐ, ஐடி இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை தொடாது. குறிப்பா இங்க தமிழ்நாட்டில இருந்து பேசும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்யப்படுவார், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார், இனிமே நமக்கு எந்த நெருக்கடியுமே வராது, நெருக்கடி வரவும் போறதில்லை. ஏன்னா எலெக்ஷன் கேம்பெயினை பிரதமர் அவர்கள் பேசும்போது ஒருவேளை எங்களுக்கு நாங்கள் திருப்பி ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா ஊழல்வாதியில் ஒருத்தரை கூட நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் பிரைம் மினிஸ்டர். அப்போ வந்து இப்போ வந்து அந்த மாதிரியான எந்த விஷயமும் நடக்காது, ஸோ நம்ம வந்து ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு இருக்குல்ல, அது வந்து நடக்குமா? அது
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இனிமேல் தான் ரொம்ப தீவிரமாக தொடங்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன சார் சொல்றீங்க?
ஏன்னா மோடி வந்து முதல்ல அதில் பேசுகிறப்ப ஒரு இடத்துல இந்த இடத்துல பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னா தோக்கலைங்க. பிஜேபி ஒரு 30 தொகுதிகளை தாங்க இழந்திருக்கு.
கரெக்ட்.
இல்லை மகிழ்ச்சி அடைகிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இல்லை, நான் அவங்க அடைஞ்சாங்கன்னு சொல்றேன்.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்தி கூட்டணி மொத்தமாக வாங்கிய தொகுதிகளை காட்டிலும் பிஜேபி என்கிற ஒரு கட்சி வாங்கின தொகுதிகள் மிக அதிகம். இங்கே கடைசியில் இங்கே மீடியாக்களுடைய சித்தரிப்பு என்னன்னா 240 சீட்டு வாங்கின கட்சி தோத்ததாகவும் 99 சீட்டு வாங்கின கட்சி இமாலயத்தில் இருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை நம்புறதுக்கு நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ இது தோற்கலை, ரிக்வயர்ட் நம்பர்ஸ் வாங்கலை, அவ்வளவுதான். இது ஒரு சரிவு இல்லைன்னு சொல்ல, ஆனால் வீழ்ச்சி கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாரும். அதுக்கப்புறம் சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். அன்றைக்கி ரிசல்ட் வந்துடுது. அன்றைக்கி பார்ட்டி ஹெட் குவார்ட்டர்ஸில் வெற்றி கொண்டாட்டத்தில் மோடி பேசினார்ல, பேசுகிறப்போ கவனிச்சிங்களா? அவர் பேசுகிறப்போ மிக கடுமையான கடுமையான மிக முக்கிய முடிவுகளை நான் எடுப்பேன், முடிவுகளை எடுக்க தயங்க மாட்டேன்னு அவர் சொன்னார்.
இல்ல, அவர் சொன்னாரு. ஆனா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றதுக்கு 2/3 மெஜாரிட்டி வேணும்ல.
ஏங்க, அவர் சொல்றப்போ பிஜேபிக்கு சொல்லி முடிச்சார். அவர் சொல்றப்போ பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கலைங்கிறது தெரியும். 240 சீட் தான் பிஜேபிக்கும் தெரியும். தெரிஞ்ச நிலையில் தாங்க அந்த வார்த்தையை சொன்னார். அவர் எப்படி சொன்னார்? சாத்தியம் இல்லாமல் அவர் சொல்லியிருப்பார். அதனால ஒன்றே ஒன்றுங்க, ஊழல்வாதியில் நிம்மதியை தூங்க முடியாதுங்க, கிண்டி கிழங்கெடுத்துருவாங்க. இதான் நடக்கும். வேணா பாருங்க.
இல்ல, இதுல முக்கியமா வந்து அவங்க வந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க கொண்டு வரதாக சொல்லப்பட்டதே வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு தான். ஸோ யூனிஃபார்ம் சிவில் கோடு போன்ற முக்கியமான முடிவுகள் நடைபெறுமா?
இதைத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி அவங்களுடைய கொள்கை ரீதியான ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து ஒரு கோல்ட் ஸ்டோரேஜுக்கு போகலாம். இது வந்து கொஞ்சம் ஒத்தி வைக்கப்படலாம், அல்லது தன்னுடைய கூட்டணி கட்சிகள்லாம் பேசி கன்சென்சஸ் கொண்டு வந்து ஒரு கருத்தொற்றுமையை எட்டி அதன் பிறகு அமல்படுத்தப்படலாம். இதுதான் நடக்குமே ஒழிய இந்த அமலாக்கத்துறை விஷயம் அது இதெல்லாம் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழே, ஹோம் மினிஸ்ட்ரிங்கிறது பிஜேபிக்கு கீழே தான் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டிக்கு உள்ளே வரக்கூடிய இது அந்த போர்ட்ஃபோலியோவில் வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதில் வந்து எந்த தடையும் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ சந்திரபாபு நாயுடு வந்துட்டனால இனிமேல் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேலே இருக்கக்கூடிய சிபிஐ வழக்கு இருக்குல்ல, அது கூட சூடு பிடிக்கலாம்.
அது எல்லாரும் எதிர்பார்த்தது. ஆனா இதுல இன்னொரு விஷயம் பாருங்களேன். இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுகவும் சந்திரபாபு நாயுடுவும் ரொம்ப நாளாவே க்ளோஸா இருக்கிறாங்க. இப்போ டெல்லியில கூட ஏர்போர்ட்ல முதலமைச்சர் பார்த்து கிரீட் பண்ணியிருக்கிறார். இப்போ தங்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னா வந்து இதற்கு முன்பாக மாநில கட்சிகள் வந்து டெல்லியிலே டைரக்டா போய் லாபி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு லாபி பண்றதுக்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கிடைச்சிட்டாங்க இல்லையா? அது அவங்களுக்கு ஈஸியா இருக்காதான்னு கேட்குறேன்.
இல்லை, ஒருத்தருடைய தனிப்பட்ட நட்புங்கிறது லாபி பண்ணுறதுக்கான கிரவுண்டாலாம் மாறாது. அப்படி ஈஸியாலாம் பண்ணிட முடியாது. அந்த மாதிரிலாம் ஈஸியாலாம் பண்ண முடியாது.
சார் உங்களுக்கு தெரியும், ஆனா கடந்த காலங்கள் அப்படி நடந்ததே இல்லையான்னு கேட்குறேன்.
நடந்ததே இல்லையேன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லி இது, எனக்கு அவர் நண்பர், அவருக்கு இவர் நண்பருங்கிறதுனாலே எல்லாமே நடந்துறாது. அந்த மாதிரிலாம் நடக்கு. அரசியலை வந்து சில விஷயங்கள் வந்து இவர் நல்லா தெரியும், இவரோட நல்ல பழக்கம் இருக்குது, அதனால இதை தவிர்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நடக்காது. நீங்கள் சொல்கிறீங்க இந்த தெரிஞ்சதுக்காகவே இதெல்லாம் நடந்துராதா அப்படின்னு. அப்படி பார்த்தா இல்லை, நான் ஒன்று கேட்குறேன், காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறப்பவே கலைஞரின் தயவு தேவைப்பட்ட காலத்திலேயே கனிமொழியும் ஆராசமும் சிறை வைக்கப்பட்டார். அந்த பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப்பும் அவங்கள சிறை வைக்கிறதுலேருந்து ஏன் தடுக்கலை, ஏன் முடியலை?
அவங்கள காப்பாற்றல.
அதனால் இதெல்லாம் வந்து பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகாது.
அது வந்து ஒரு ஒரு துறையினுடைய டெசிஷன். அந்த டெசிஷனுக்கு சரியான ஆதரவான ஆதாரங்கள் மற்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் யாருடைய ரெக்கமெண்டேஷன்லாம் செல்லுபடியாது.
இதுல இன்னொரு விஷயம் ஃபேக்டர், நீங்களும் வந்து தொடர்ச்சியா எல்லா இன்டர்வியூல சொல்லிட்டு வந்த ஒரு விஷயம், பிரதமர் மோடி அவர்கள் தோல்வியே சந்திக்காத ஒருவராக இருக்கிறாரு.
எஸ் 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 உண்மை உண்மை.
அவர் வந்து போட்டிட்டு எந்த விஷயத்துலையுமே தோல்வி அடைஞ்சதில்லை, தொடர்ச்சியான வெற்றியை தான் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஸோ ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லும்போது நார்த்லேருந்து அவங்க சொல்லும்போது அவங்க என்ன சொன்னாங்க, பிரதமர் மோடி அவர்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தவரும் அவர் வந்து எல்லாத்தையுமே டிசைசிவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவர்.
எஸ் எஸ்
ஸோ வந்து வாஜ்பாய் மாதிரி வந்து ஒரு நீக்கு போக்காக நடந்தக்கூடிய மாதிரி அந்த டெண்டன்சி வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு இல்லை. ஸோ அதனால அவரால் இந்த மாதிரி ஒரு வீக் கவர்மெண்ட்டை கொண்டு போகிறதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நான் இதை சொல்லியிருக்கேன். அவரோட மோடியோட ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறப்போ அவர் தன்னுடைய தலைமையில் களம் கண்ட எந்த தேர்தலிலும் அவர் ஆட்சி அமைக்காமல் இருந்ததே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போவும் ஆட்சி அமைத்திருக்கிறார். அவர் தான் பிரதமர். அவர் தலைமையில் தான் அமைச்சரவை பதவியேற்க போகிறது. ஸோ அவர் களம் கண்ட இந்த தேர்தலிலும் அவர் ஆட்சி அமைக்கிறார். இதில் வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனால் முதன்முறையாக 2001 ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிற இந்த 23 வருஷத்தில் முதன்முறையாக அவருடைய தலைமையில் மெஜாரிட்டி பெற முடியாமல் போனது இப்போ தான். அவருடைய என்டையர் ட்ராக் ரெக்கார்டில் இதான் ஃபஸ்ட் அபரேஷன், இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. மோடி எப்போதுமே டெசிஷன் மேக்கிங்கில் வந்து குறுக்கீடுகள் இருக்கக்கூடாது, அதனால் ஃபுல் மேண்டேட் நமக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்கணும் எதிர்பார்ப்பார். 2014 அதை தான் வலியுறுத்தினார். 2019 ஒரு ஃபுல் மெஜாரிட்டியை தொடர்ந்து கொடுங்க, அப்படின்னா தான் நாங்கள் வந்து சரியான முடிவுகளை தேசத்துக்காக எடுக்க முடியும்னு கேட்டார். அதே போல் மக்கள் கொடுத்தாங்க. இப்போ கொடுக்கல, அதுக்காக என்ன செய்ய முடியும்? அவருடைய தலைமையில் தான் ஆனால் ஆட்சி நடக்க போகுது. அப்படின்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையை பயன்படுத்தி என்னென்ன மேக்சிமம் செய்ய முடியுமோ அதைத்தான் அவர் பண்ண முடியும். அதை நிச்சயமாக செய்வார். சில பிஜேபிக்கு என்று இருக்கக்கூடிய சில பிரத்யேகமான சில கொள்கை முடிவுகள், குறிப்பாக யூனிஃபார்ம் சிவில் கோடு அது மாதிரி அதெல்லாம் டிலே ஆகும், இல்லாட்டி இந்த 5 ஆண்டுகளில் நடக்காமலே கூட போகலாம். இந்த ஒரு விஷயத்துக்காக தோழமை கட்சிகளுக்கு உறுத்தலான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிடக்கூடாதுங்கிறதுல அவங்களும் கவனமாக இருக்கும். அதை தவிர்த்து மற்றபடி அவங்க எப்படி பொருளாதார கொள்கைகளோ மற்றதோ இப்போ இருக்கிறது அப்படியே தொடரும், வெளியுறவு கொள்கைகளோ அப்படியே தொடரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இது இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம இந்த வெளிநாட்டு ஊடகங்களுடைய அந்த கருத்தையும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நியூயார்க் டைம்லேருந்து வாஷிங்டன் போஸ்ட்லேருந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்க வந்து வீக் கவர்மெண்ட், வீக் கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் எல்லாத்துலேயுமே வந்து குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த வேர்டிக்ட் கிடச்சது அப்படிங்கிறதால ஒரு வீக் கவர்மெண்ட், அதாவது ஒரு ஸ்ட்ராங் லீடர் அப்படின்னு முன்னாடி இருந்த அந்த ப்ரொஜெக்ஷனுடைய, அந்த பிஎம்ஓடைய அந்த ப்ரொஜெக்ஷன், பிஎம்ஓடைய அந்த பர்சோனா, இப்போ இந்த வீக் கவர்மெண்ட் வீக் லீடர் அப்படின்னு வந்து அது வந்து ஒரு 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 பாதிப்பை ஏற்படுத்தும் விஷயமா மாறுமா?
இல்லை, இது வந்து திட்டமிட்டு அவங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன நேரட்டிவ். இதை வந்து வெளிநாட்டில் இருக்க காங்கிரஸின் நண்பர்கள் திட்டமிட்டு ஒரு வீக் கவர்மெண்ட் வீக் கவர்மெண்ட்னு. ஏன்னா ஒரு 30 சீட்டு இது 240 சீட்டு ஜெயித்த ஒரு கட்சியினுடைய அரசு, ஒரு கூட்டணி அரசை வீக் கவர்மெண்ட்னா 10 வருஷமாக மன்மோகன் சிங் தலைமையில் ஒரு அரசு நடந்தது, அதுக்கு பேர் என்ன கவர்மெண்ட்டு? இந்த தடவை திரும்ப அதை நோக்கி அப்படி லேசாக திரும்பி இருக்கு. அது இன்னும் கவர்மெண்ட்டு ஃபார்மேஷனே நடக்கலை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே வீக் கவர்மெண்ட்னா வீக் கவர்மெண்ட்டாக இல்லைன்னு போக போக தானே தெரியும். அப்போ பாருங்கள். இன்னொன்று, இப்படி சொல்கிறதுனால தான் தன்னோட வீக் கவர்மெண்ட் இல்லைன்னு நிரூபிக்கக்கூடிய தீவிரமான முயற்சிகளில் மோடி ஈடுபடுவார். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்படி சொல்கிறதை இல்லைன்னு முறியடிக்கணுங்கிறதுக்காகவே மெனக்கெட்டு சில அசாதாரணமான காரியங்கள்லாம் செய்வார் மோடி.
இந்த நேர்காணல இறுதியான கேள்வி, இதுவும் ஒரு ஹைப்போதட்டிக்கல் கொஸ்டின் தான். தேர்தல், அதாவது மெஜாரிட்டி அப்படிங்கிறது தான் பாஜகவுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா மூன்றாவது தேர்ட் டேர்ம் அவங்க வந்து அவங்க செய்யணும்னு நினச்சது எல்லாமே ஒரு ரிஃபர்மேட்டிவாக செய்யணும்னு நினச்சாங்க. ஆனால் வந்து அந்த ரிஃபர்மேட்டிவ் செய்யறதுக்கான ஒரு மேண்டேட் வந்து மக்கள்கிட்ட இல்லை. ஸோ வந்து இப்போ இந்த கவர்மெண்ட் அமைஞ்சாலும் கூட இந்த கவர்மெண்ட்டால் வச்சு ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுத்த பிறகு திருப்பியும் மிக விரைவில் இன்னொரு தேர்தலும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 25 or 2026 அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ மீண்டும் 26லேயே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புங்கிறது இருக்கா?
எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணல. ஏன்னு கேட்டால், இப்போ இதுக்கு முன்னால் 1999லேருந்து 2004 வரைக்கும் ஒரு 20 கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டணி அரசை குழப்பமே இல்லாமல் வாஜ்பாய் நடத்தி இருக்கிறார். ஸோ ஒரு கூட்டணி அரசை ரொம்ப சிறப்பாக நடத்த முடியும்னு வாஜ்பாய் நிரூபித்திருக்கிறார். அதுக்கப்புறம் 10 ஆண்டு காலம் மெஜாரிட்டியை பெறாமல் மன்மோகன் சிங் தலைமையில் காங்கிரஸ் வந்து ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கு. ரைட்டு. அப்படிங்கிறப்போ ஒரு கூட்டணி அரசாக இருந்தால் அது வீக்காயிரணும் கவுந்துடணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இப்படியான தகவலை பரப்புறவங்களுக்கு அந்த விதமான ஒரு ஆசை இருக்கலாம், இது கவுந்துரும், இது இன்னொன்று அப்படியே சொல்லி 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 இது கவரக்கூடிய ஒரு அரசு அப்படிங்கிற ஒரு இமேஜை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு ஆர்வமாக இருக்கலாம், அதுக்காக முயற்சி செய்யலாம். எதிர்கட்சிகள் இனிமேல் இந்த திசையில தான் நிறைய நிறைய அவதூறான தகவல்களாக பரப்புவாங்க. இப்போ எப்படி பாருங்கள், பங்குச்சந்தையில் ஏறினதுக்கும் இறங்கினதுக்கும் மோடி அமித்ஷாவும் பொறுப்புன்னு பொருளாதார மேதை சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஊழல்.
அந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வருது, இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்டு, அதை ஒட்டி ஏறுது. அதே நேரத்தில் ஒரிஜினல் ரிசல்ட் வரப்போ தலகுப்புற விழுந்தது அப்படிங்கிறாரு. அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் திரும்ப பிக்கப் ஆச்சே, இப்போ அதுக்கு என்ன சொல்ல போகிறாரு? அதை பற்றி பேசவே இல்லை. எப்போதுமே பங்குச்சந்தைங்கிறது உள்நாட்டில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதுக்குள்ள ஒரு ரியாக்ஷன் இருக்கும் இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து எப்படி மோடியும் அமித்ஷாவும் பொறுப்பேற்க முடியும்? இன்னொன்று, எக்ஸிட் போல்னாலும் பங்குச்சந்தை கூடிச்சுன்னா எக்ஸிட் போல் கண்டக்ட் பண்ணால் அந்த ஏஜென்சியை பார்த்து குறை சொல்லுங்க. அமித்ஷாவையும் மோடி எப்படிங்க சொல்ல முடியும்? அதில் பிஜேபிக்கு அதிக எண்ணிக்கை கொடுத்துருந்ததுனால அப்படின்னா அதே எக்ஸிட் போல் ஏஜென்சிஸ் அத்தனையும் தமிழ்நாட்டில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க, கேரளத்தில் யாருக்கு கொடுத்துருந்தாங்க? இப்போ கேரளத்தில் அந்த ஏஜென்சிஸ் அதுவும் கொடுத்துருக்காங்கல்ல, அப்படி தானே கொடுத்துருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ இதுக்கு பின்னால் அமித்ஷாவும் மோடியும் இருந்திருந்தால் அப்படி கொடுத்துருக்க முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு 15 சீட்டு பிஜேபி ஜெயிக்கும், கேரளத்தில் ஒரு 8 சீட்டு பிஜேபி ஜெயிக்கும் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? ஃபிகர் தானுங்க, நம்பரை மாற்றி போட்டு போக வேண்டியது தானே. எங்கேயோ ஏதோ ஒன்று. இப்போது என் வீட்டு கொல்லப்புறத்தில் ஒரு வெண்டைக்காய் காய்க்குது அப்படின்னா அதுக்கு மோடி காரணம், சுண்டைக்காய் காய்க்கலைன்னா அதுக்கு அமித்ஷா காரணம்னா இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இதுக்கு அதுக்கு இன்னொன்று இப்படித்தான் இதுதான் பின்னால் இருக்கார், இதுக்கு பின்னால் அமித்ஷா மோடி தான் இருந்தார் அப்படிங்கிறது ஆதாரம் காட்டுங்க. அதுக்கு அவர் சொல்கிற ஆதாரம் என்ன? இதுக்கு முன்னால் பேசுகிறப்போ எலெக்ஷன் டயத்தில் பங்குச்சந்தை எகிற போகிறது அந்த ரிசல்ட் வர்ற அன்னைக்கு அப்படின்னு அவங்க ஏன் பேசினாங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் மண்டபத்தில் எழுதி கொடுத்துருக்காங்க. இதை மெனக்கெட்டை கண்டுபிடிச்சி இப்படி நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம் சூப்பராக ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொன்னதுக்கு காரணம் மிகச் சிறப்பான வெற்றியை பெறுவோம், அப்படி வெற்றி பெறுற அன்னைக்கு பாருங்கள் எங்கே பார்த்தாலும் பட்டாசு முழக்கம் கேட்கும்னு சொல்கிறது இல்லையா, அதுபோல் பங்குச்சந்தை கூடும் குறையும் சந்தோஷமாக இருக்க இந்த ஐடியாவில் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு செட்பேக் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. இதுக்கு வந்து இது ஒரு பெரிய ஸ்கேமு. எங்க பங்குச்சந்தைங்கிறது ஒரு ஸ்பெக்குலேட்டிவானது, ஏறும் இறங்கும், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதில் லாப நஷ்டம் எல்லாமே தெரியும். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் ஃபீல்டு, ரைட்டு. இதில் வந்து ஒவ்வொரு தடவை நஷ்டமடைகிறப்பெல்லாம் இவர் பொறுப்பேற்கணும்னா இப்போ இவங்க ஆட்சியில் இருந்தப்போ எத்தனை தடவை ஏறிச்சு, எத்தனை தடவை இறங்கிச்சு? இப்போ இறங்கின ஒவ்வொரு டயத்துக்கும் காங்கிரஸ் அரசு பொறுப்பேற்குமா? பங்குச்சந்தை என்னைக்காவது ஃப்ளக்சுவேட் ஆகாமல் இப்படியே ஏறுமுகமாகவே போயிட்டு இருக்கா என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? என்ன, எப்போதுமே உங்களுக்கு பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு முன்னால் 2 நாளைக்கு முன்னால் காங்கிரஸுடைய வெளிநாட்டு நண்பர்கள் மீடியாக்கள் ஒரு பாயிண்ட் எடுத்துரும், பெகாசஸ் ஒன்று கிளப்பிடுவாங்க. அதை வச்சு அந்த பஜனை பண்ணி பார்லிமெண்ட் செஷன் முழுக்க முடக்குவாங்க இல்லையா? இப்போ என்ன ஒரு வித்தியாசம்னா, பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அதற்கான ஒரு இஷ்யூவை ராகுல் காந்தி தொடங்கி வச்சுட்டார். இந்த இடத்துல பார்லிமெண்ட் செஷன் ஆரம்பித்தது இது ஒன்று தான் இருக்கும் இஷ்யூ.
இதை வச்சு பார்லிமெண்ட் செஷனை நடத்த விடாமல் ஆக்குவாங்க. அவங்களுடைய டிமாண்டை ஜேபிசி வை, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வை. ஏன் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இது உண்மையிலேயே ஒரு முறைகேடு நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குன்னா தைரியமாக அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே, அதனுடைய மேற்பார்வையில் ஒரு குழு அமைக்க வேண்டியதானே. இப்போ ஹிண்டன்பர்க் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் போனாங்கல்ல, உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தது?
ம்
அதானி விஷயத்தில் இதெல்லாம் அவங்க எந்த தப்புமே நடக்கலைன்னு தான் தீர்ப்பு கொடுத்தது. இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் போகலை? ஏன் வந்து ஜேபிசி கேட்குறாங்க?
ம்
ஏன்னா ஜேபிசி கேட்கறது மூலமாக பாராளுமன்றத்தில் டெய்லி ராக் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், டெய்லி செய்தியில் வந்துக்கிட்டே இருக்கும், மீடியாலையும் இதுலேயும் டெய்லிலையும் தலைப்புச் செய்தியாக வந்துக்கிட்டே இருக்கலாம். அதாவது கொஞ்சம் கூட கையில் 1% உண்மையே இல்லாமல் நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தை முடக்க முடியும், மக்கள்கிட்ட வந்து தவறான செய்தியை ரொம்ப வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்க்க முடியும், எல்லாம் செய்யலாம். இதே இது நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தை கொண்டு போயிட்டீங்கன்னா ஃபேக்ட்ஸை முன்வைக்கணும், ஆதாரங்களை முன்வைக்கணும். அப்போ நீங்கள் டிஃபீட் ஆவீங்க. எங்கெல்லாம் உண்மையை முன் வச்சு நீங்கள் பேசணுங்கிற அந்த இடத்துல காங்கிரஸ் டிஃபீட் ஆகும். அதில் தான் உச்சநீதிமன்றம் போகலை. இங்கே உச்சநீதிமன்றம் போக வேண்டியதானே ராகுல் காந்தி ஏன் ஜேபிசி கேட்குறாரு?
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.